நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜெய்ரிகி வியூஸ் நம்மளோட யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஏற்கனவே KAALAVELI அப்படின்னு இருந்திருக்கும். அந்த KAALAVELI அப்படிங்கிற நேம் தான் இப்போ ஜெய்ரிகி வியூஸ் அப்படின்னு மாறி இருக்கு. ஏன்னா KAALAVELI அப்படிங்கிறது நிறைய அல்காரிதம்ல கொஞ்சம் நிறைய பிரச்சனை வர்றதுனால நம்மளுடைய பிராண்ட் ஜெய்ரிகி அப்படிங்கிறத வச்சு ஜெய்ரிகி வியூஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். கடந்த 10 நாட்களாக பெங்களூர்ல கர்நாடகா தமிழ் புத்தக திருவிழா நடந்திருக்கு. அதோட இறுதி வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. அதாவது ஒரு 10 நாட்களாக தமிழுக்கும் தமிழக மக்களை ஒன்று கூடுவதற்கும் கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தினரால் ஏற்படுத்தப்பட்ட இந்த புத்தக திருவிழா சக்சஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக முழுதும் திரு முத்துமணி அவர்களுக்கு இந்த தருணத்தில் வாழ்த்துக்களும் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். புத்தக திருவிழா அப்படிங்கிற பெயரில் தமிழ் மக்களை ஒருங்கிணைத்தார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழர்கள் அனைவரும் வந்து ஒரு இடத்துல கூடி பேசி பழகி ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்டு அடுத்தடுத்து தமிழ் சார்ந்த விஷயங்களுக்கு என்ன கொண்டு செல்லலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு திருவிழா அப்படின்னு தான் சொல்லணும். அதுல வந்து புத்தகங்கள் நம்ம இணைத்தன. இது வந்து ஒரு 32 கடைகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலிருந்து வர வைத்து ஒரு புத்தகங்களை விற்பனையும் வந்து சிறப்பாக தான் இருந்தது. அதுலேயும் எந்த ஒரு இதில் அனைவரும் திருப்தியாகவே சென்றார்கள். என்ன இன்னும் சிறிது கூட்டம் அதிகமாக வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணோட்டமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வரும் வருடங்களில் மிக சிறப்பான முறையில் இந்த புத்தக திருவிழா நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்தவங்க எல்லாருடைய ஒரே ஒரு கோரிக்கை தான். அதாவது மிரட்டியும் வைத்தாங்க, அன்போடு வைத்தாங்க, ஒரே ஒரு கோரிக்கை தான் வைத்தாங்க. வருடம் வருடம் நீங்கள் தொடர்ந்து நடத்துங்கள். அது வந்து மக்களுடைய ஃபீட்பேக்ல இருந்து நமக்கு தெரிஞ்சு முடிஞ்சது. ஆனால் நாங்கள் மக்களிடம் வைக்க வேண்டிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, நீங்கள் இன்னும் பலரை கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக நாங்கள் இது வருட வருடம் நடக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், மக்களாகிய நீங்கள் அனைவரும் வந்து ஒத்துழைப்பு தர வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா மக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாத எந்த ஒரு இயக்கமுமே வந்து வெற்றி அடையாது அப்படிங்கிறது நிச்சயமான ஒன்று. நீங்கள் உங்கள் நண்பர்களிடம் சொல்லுங்கள், அடுத்த வருடம் புத்தக திருவிழா இன்னும் சிறப்பாக நடைபெறும், இன்னும் சிறப்பான விஷயங்கள்லாம் நடைபெற இருக்கின்றது. ஸோ அதற்கு உங்களது பங்களிப்பும் இருக்க வேண்டும். கண்டிப்பாக அனைவரும் வாங்குங்கள். நன்றி, வணக்கம்.
இது நிறைவரங்கம். இந்த விழாவிலே கர்நாடகத்தில் தமிழ் மொழிக்கும் தமிழருடைய நல்வாழ்விற்கும் மிகப்பெரிய தொண்டாற்றிய சான்றோர் பெருமக்களை சிறப்பு செய்யும் கர்நாடக தமிழ் விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றன. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள ஷிமோகா, பத்ராவதி, மைசூர், கோலார் தங்கவயல் போன்ற கர்நாடகத்தின் பல்வேறு பகுதிகளில் வருகை தந்திருக்கும் எல்லோரையும், மங்களூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் வருகை தந்திருக்கும் எல்லோரையும் வருக வருக என்று மீண்டும் ஒரு முறை வரவேற்று, இந்த நிகழ்ச்சியில் கர்நாடக தமிழ் விருதுகளை வழங்க வருகை தந்திருக்கும் நம்முடைய கர்நாடக தமிழர்களால் கொண்டாடப்படும் மிகச்சிறந்த IAS அதிகாரியாக விளங்கக்கூடிய பெங்களூர், அதே போல நம்முடைய முயற்சிகளுக்கு என்றும் ஊக்கத்துணையாக இருந்து செயல்பட்டு வரும் செயல் அலுவலர் ஐயா முனைவர் எஸ் வெங்கடேசன் அவர்களை வரவேற்று மகிழுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்நாடக தமிழர்களின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த நிகழ்வு. எனவே எல்லோரும் குதூகலமாய் இருக்கின்றீர்கள். அந்த குதூகலத்துடன் உங்கள் கைகளுக்கும் கொஞ்சம் வேலை கொடுங்கள். எல்லோரையும் பாராட்டி மகிழுங்கள். இப்பொழுது நம்முடைய சுங்கத்துறையின் மேனாள் கூடுதல் இயக்குநர் நாயகம் ஐயா திரு கோ மணிவாசகம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். பலத்த கரவொலி, நிறைய பேர் அவையில் அமர்ந்திருக்கிறீர்கள். இன்னும் பலமான கரவொலியை எதிர்பார்க்கின்றோம். கடந்த 3 ஆண்டுகளாக பெங்களூரில் நடக்கும் இந்த தமிழ் புத்தக திருவிழாவின் முதுகெலும்பாக விளங்கி தனிப்பட்ட முறையிலும் எங்கள் அமைப்புக்கும் பெரிய அளவில் எங்களுக்கு துணையாக நிற்கின்ற, ஒரு வகையில் ஆலமரம் போல் எங்களுக்கு காட்சி தருகின்ற எங்களுடைய தமிழ் புத்தக திருவிழாவின் மதிப்புறு தலைவர் ஐயா பேராசிரியர் முனைவர் கு வணங்காமுடி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
10 நாட்கள் கர்நாடகத்தில் தமிழர்களுக்காக எடுக்கப்படும் மாபெரும் தமிழ் விழா. நான் அடிக்கடி சொல்வது போல கர்நாடக தமிழர்களால் கர்நாடக தமிழர்களுக்காக எடுக்கப்படும் தமிழ் விழா. தமிழ் குழந்தைகளிடம் தமிழை கொண்டு சேர்க்க, தமிழர்களை தமிழர்களாக ஒன்று சேர்க்க என்ற அந்த பெரிய நோக்கத்தோடு செயல்படுத்தப்படும் இந்த தமிழ் புத்தக திருவிழாவிற்கு ஆணிவேராக இருந்து செயல்பட்டு வரும் எங்கள் சங்கத்துடைய செயலாளர் திரு மதியழகன் அவர்களையும், பொருளாளர் திரு தினகர்வேல் அவர்களையும், துணை செயலாளர்கள் திரு சி தண்டபாணி, திரு வி வெங்கடேசன் மற்றும் ஆர் என் ராஜேந்திரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இந்த தமிழ் புத்தக திருவிழாவின் உயிர் நாடியாக விளங்கக்கூடிய நம்முடைய புலவர் கார்த்தியாயனி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
ஐயா முனைவர் எஸ் வெங்கடேசன் அவர்கள் மூலிகை செடி ஆவணத்துக்கு அவர் தலைமைச் செயல் அலுவலர். தமிழ் மூலிகைக்கும் அவர்தான் துணையானவர். ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா மணிவாசகம், அது மாணிக்க வாசகம். உருகாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா நம்முடைய டாக்டர் ராம் பிரசாத் மனோகர், இந்த பேரை நான் முதல்ல கேட்கிற பொழுது நண்பர்களோட பேசுகிற போது அவர் பேரை சொன்னாங்க, யாரோ வடநாட்டிலிருந்து வந்திருக்கார் போல இருக்குது.
IAS அதிகாரி இல்லையா, அங்க இருந்தா வருவாங்க என்று நினைக்கிற பொழுது, இல்லை, இது தென்பாண்டி சிங்கம், அது ஒரு தமிழ் சுரங்கம் என்று தெரிகிற பொழுது மிக மகிழ்ச்சியுற்றேன். அவர் ராம் கடவுள், பிரசாத் பிரசாதம், இது தமிழ் பிரசாதம், நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு தமிழ் பிரசாதம். அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிற முன்னிலை வகிக்கிற அனைவரையும் நேரம் கருதி, ஆனா இது 10ஆம் நாள் வரவேற்பு, இந்த வரவேற்பு பத்தாது, கொஞ்சம் நீட்டிக்க வேண்டியதா இருக்கும் இல்லைங்களா? அதால இந்த உணர்வு அடுத்த ஆண்டும் தொடர வேண்டும். இதை விட பெரிய உணர்வோடு, ஏன்னா இது சாதாரண ஒரு புத்தக திருவிழா கிடையாது, இது ஒரு தமிழ் விழா. 10 நாள் நம்ம அதான் புத்தக கண்காட்சின்னு வைப்பாங்க, அதை தமிழ்நாட்டுல மாத்தினாங்க. கண்காட்சின்னா வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. இது காட்சி அல்ல, இது விழா, தமிழருடைய விழா. அது புத்தகத்தின் மூலமாக நாம் கொண்டு வரக்கூடிய ஒரு விழா என்பதால் தான் இதுக்கு புத்தக திருவிழான்னு வச்சிருக்காங்க. ஏன்னா கடலிலே பெய்யும் மழை பயனற்றது, பகலிலே எரியும் தீபம் பயனற்றது, செல்வனுக்கு கொடுக்கும் பரிசு பயனற்றது, நோயாளிக்கு கொடுக்கும் அறுசுவை பயனற்றது, முட்டாளுக்கு கூறும் அறிவுரை பயனற்றது, மொழி பற்றில்லா இனம் பயனற்றது, அழிந்து போவது. அந்த பற்றை பற்ற வைக்கிற விழாதான் இந்த புத்தக திருவிழாக்கள். எரிகிற தீபம், எரிவதிலே தீபம் அழகானது, சுடுவதிலே சூரியன் அழகானது, சுற்றுவதிலே பூமி அழகானது, வளர்வதிலே பிறை அழகானது, தவழ்வதில் குழந்தை அழகானது, நடப்பதில் நதி அழகானது, விழுவதில் அருவி அழகானது. இப்படி சொல்லிட்டே போலாம். ஆனா எப்போதும் தாய்மை அழகானது. அதை உணர்த்துவது புத்தகங்கள் தான். அது எப்போதுமே அழகானது. இந்த புத்தகங்களை படிப்பதால் என்ன பயன்? நாம் மனிதராக இருக்கிறோம். கவிஞர்கள் நிறைய பேர் உண்டு, கவிதை குறைவாக உண்டு. கவிஞர்கள் நிறைய பேர் உண்டு, கவிதை குறைவாக தான் உண்டு.
படித்தவர்கள் நிறைய பேர் உண்டு, மனிதர்கள் குறைவாக தான் இருக்கிறார்கள். அந்த குறைவான மனிதர்களை ஊர்ல நான் முதல்ல சொல்லிட்டு உங்க வரவேற்பு நீட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்ல, நான் 2 வாய்ப்பை தவற விட்டுட்டேன். அதில் ஒரு ஊர்ல ஒரு கோயில், அந்த கோயில்ல புறாக்கள் எல்லாம் சேர்ந்து இருந்தது. நான் அடிக்கடி சொல்லுகிற கதை இது. புறாக்கள் எல்லாம் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த கோயில்ல கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகம் செய்யறதால கோயில் ஒழுங்குபடுத்தணும். அப்ப அந்த புறாக்கள்லாம் பறந்து போயிட்டு இருந்தது. வழியில ஒரு தேவாலயம், அந்த தேவாலயத்துல முதல்ல புறாக்கள் இருக்கு. இந்த புறாவும் அங்க போய் கூட சேர்ந்து வச்சு இருந்தது. அந்த தேவாலயத்திலையும் கிறிஸ்துமஸ் வந்தது. உடனே அங்க இருக்கிற பறவைகளும் சென்று சேர்ந்த பறவைகளும் உடனே பறந்து போகுது. ஒரு மசூதி வந்தது. அந்த மசூதியிலேயும் பறவைகள் இருக்கிறது, புறாக்கள் இருக்கிறது. இங்கு கோயிலிருந்து போன புறாக்களும் தேவாலயத்திலிருந்து போன புறாக்களும் அந்த மசூதியிலே தங்கின. மசூதியிலேயும் ரம்ஜான் வந்தது. திரும்பவும் அங்கே இருந்த புறாக்களும் இந்த புறாக்களும் சேர்ந்து கோயிலுக்கே வந்தன. கோயிலுக்கு வந்து பார்த்தால் கீழே சில பேர் வெட்டு குத்து கொலை என்று நடந்து கொண்டிருக்கிறது. உடனே அந்த புறாக்களிலே அந்த குஞ்சு புறா கேட்டது, என்னம்மா ஏன் அப்படி எல்லாம் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கள் எல்லாம் மனிதர்கள். ஏன் அப்படின்னா மனிதர்கள் அடிச்சுக்கிறாங்களா? ஆமா, நாம கோயில இருந்தாலும் புறாதான், தேவாலயத்தில் இருந்தாலும் புறாதான், மசூதியில் இருந்தாலும் புறாதான். அவன் கோயில் இருந்தா இந்து, தேவாலயத்தில் இருந்தா கிறிஸ்டின், மசூதியில் இருந்தா முஸ்லீம். அவன் மனிதனே தெரிஞ்சுக்கல. இன்னும் நமக்கு இருக்கிறவன் அறிவில்லை. அந்த அறிவை நாம் எப்போது பெறுவது, எங்கு பெறுவது? இந்த புத்தகங்களின் மூலமாக பெறப்படும். எனவே இந்த புத்தக விழாக்கள் இன்னும் சிறப்பாக நடக்க வேண்டும். இன்னைக்கு பார்க்கிற போது பெரிய கூட்டம். இது எனக்கு பெரிய கூட்டம் தான் கர்நாடகத்துல. ஏன்னா நானும் கர்நாடகத்துல பெருமையோட சொல்லிக் கொள்வேன், தங்கவேலில் எங்களை எல்லாம் தமிழை ஊட்டி ஊட்டி வளர்த்த ஒரு இடம் அது. அந்த தங்கவேல் மக்கள் வந்திருக்கிறார்கள். பல பகுதியில இருந்து, பெங்களூர்ல இருந்து, சிவகாவில இருந்து வருகை தந்திருக்கிறார்கள். இந்த கூட்டம் அடுத்த ஆண்டு பெருக வேண்டும். இந்த வரவேற்பு அடுத்த ஆண்டு தொடர வேண்டும். நன்றி, வணக்கம்.
தலைமை திரு வெங்கடேசன் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால் கரோனா காலத்தில் ஒரு இணைய வழி நிகழ்ச்சியை தொடங்கினோம். அதன் பெயர் நூலோடு உறவாடு என்ற நிகழ்ச்சி. கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் வாயிலாக தொடங்கினோம். அப்போது ஐயா அவர்களை அணுகி, ஐயா இது எங்களுடைய முதல் நிகழ்ச்சி, நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். அவர் தேர்ந்தெடுத்த அந்த புத்தகத்தின் தலைப்பு தாயுமானவன். சரிங்களா ஐயா? பாலகுமாரனுடைய தாயுமானவன். இப்போது கர்நாடக பத்திரிகையாளர் சங்கத்துடைய தாயுமானவனாகவும் ஐயா அவர்கள் இருக்கிறார். ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி தலைமுறை ஆற்ற வருகிறதுமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும், மேடையின் கீழே அமர்ந்திருக்கும் என் அன்பிற்கினிய தமிழ் இளைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டேன். அதனால கொஞ்சம் தமிழ் பேச கொஞ்சம் தடங்கலா இருக்கும். தயவிட்டு என்னங்க தமிழே அழகுதான். அதனால தயவு செஞ்சு பொறுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அப்படியே நான் வந்து மனசுல பேசிடுவேங்க. எனக்கு வந்து ரொம்ப ஆட்புடை தமிழ், அழகான தமிழ்லாம் பேச தெரியாது. மனசுலேயே அப்படி பேசிடுவேன். அப்படிதான் நான் இப்பவும் பேச போறேன். இந்த தமிழ் புத்தக திருவிழா, தலைவர் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் புத்தக கண்காட்சி போடுவாங்க. இங்கே மட்டும் தான் புத்தக திருவிழா நடக்குது. ஏன்னா நான் வந்து வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கேன். வருஷம் வருஷம் வந்து நானும் புத்தகம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். 2017ல நான் ஒரு புத்தகம் கூட எழுதுனேங்க. வாங்க பாஸ் வாழ்க்கை கொண்டாடலான்னு ஒரு புத்தகம் கூட எழுதுனேன். அது வந்து என்னுடைய குரூப் சொல்லுவாங்க, IAS, IPS, IFS ஆஃபீஸர்லாம் சேர்ந்து ஒரு குரூப் வச்சிருக்கோம். அந்த குரூப்ல வந்து நான் வந்து வரிசையா வந்து ஒரு 32 கட்டுரைகள் எழுதுனேங்க. ஸோ அந்த கட்டுரையினுடைய பயனை வந்து ஒரு புத்தகம் போடலாம் சொல்லி யோசிச்சு ஒரு புத்தகம் வந்து வெளியிட்டோம். அந்த புத்தகம் பேர் வந்து வாங்க பாஸ் வாழ்க்கையை கொண்டாடலாம்னு சொல்லி. அந்த புத்தகம் வந்து நிஜமாவே மனசுலேருந்து நான் பேசினேன். பயங்கரமான ஒரு வரவேற்பு வச்சது.
ஸோ அது மாதிரி தான் தமிழுமே கூட. ஏன்னா தமிழ் வந்து யாருமே வந்து சொல்லி அதை வந்து பேசி புரிவிக்க அவசியமே இல்லைங்க. தமிழ் தன்னை கூட வளர்ந்துட்டு இருக்கு. கடந்த 2000 வருஷமும் நம்ம என்ன பேசணுமோ அதே தமிழ் தான் இன்னைக்கு இருக்கு. அதுக்கான எந்த விதமான ஒரு மாற்று வடிவமோ வடிவமோ ஒண்ணுமே தேவையில்லைங்க. நான் வந்து ஈவன் பத்ராவதியில் நான் வந்து டிஎஃப் ஒர்க் பண்ணப்போ அங்க இருக்கிற பத்ராவதி தமிழ் சங்கத்தை சார்ந்தவங்களாம் வந்து பேசுவாங்க. அவங்களோட தமிழ் கொஞ்சம் கொச்சையா இருக்குங்க, நீ வா போ அப்படிம்பாங்க. பட் அந்த தமிழ்ல உணர்வு இருக்கு இல்லைங்களா, அதுதான் மெயின், அதுதான் முக்கியம். நம்ம வந்து இத்தனை ஒரு 3 தலைமுறையா வந்து அவங்க வந்து பத்ராவதியில இருக்காங்க. பத்ராவதி மைசூர் பேப்பர் மில்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள பாக்குறப்போ வந்து நீ வா அப்படிம்பாங்க, நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்ன நீ வா அப்படின்றாங்கன்னு சொல்லி அப்புறமா புரிஞ்சுக்கிட்டு வந்தோம். ஏன்னா வந்து அவங்க அந்த மரப்பை விட்டு வந்து இங்கே கண்டியர் ஆயிட்டாங்க. அவங்க கன்னடம் வந்து எழுத படிக்க தெரியும் அவங்களுக்கு. பட் தமிழ் வந்து வீட்டில் மட்டும் தான் பேசுறாங்க. இப்போ வந்து என் பசங்க கூட இவன் வந்து என் பசங்களுக்கு வந்து தமிழ் வந்து இம்போஸ் பண்ணாங்க. தமிழ் படிச்சுதான் ஆகணும்னு சொல்லி அவங்க படிக்க வச்சதுனால தமிழ் 2 பேருக்கும் தெரியும். என் பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி. இப்போ என் பையன் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தேனி மருத்துவக் கல்லூரியில வந்து மருத்துவம் படிச்சுட்டு இருக்கா, அப்படி 4th year படிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு வந்து தமிழ் வந்து அவ்வளோ சரளமாக பேச வரும். அதனால வந்து அந்த தமிழ்நாட்டில் வந்து அவனுக்கு ஒரு பெரிய தடங்களே இல்லைங்க. அதனால நம்ம எங்கே போனாலும் தமிழ் வாழும், தமிழ் கண்டிப்பாக வாழும். இது என்ன ஒரு சின்ன ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவர் வந்து 2000 வருஷம் முன்னாடி சொன்ன விஷயங்கள் இன்னைக்கும் பொருந்தது. அதாங்க யாதனின் யாதனின் நோதல் அதனின் அதனின் இளன்னு சொல்லிட்டாருங்க. யாதனின் யாதனின் நீங்க நோதல், எந்தெந்த ஒரு பொருள் மேல நமக்கு வந்து பற்று இருக்கோ, பற்றுனா வந்து ஆசை, ஆசை வந்து நம்ம வந்து எந்தெந்த பொருள் மேல ஆசை இருக்கோ, ஒருத்தரோட பணத்து மேல, சாப்பாட்டு மேல, ஈவன் வந்து வேற ஒரு விஷயங்கள், ட்ரெஸ் மேல, கார் மேல, எதுல வந்து ஆசை இருக்கோ அந்த பற்று விட்டுட்டீங்கன்னா அந்தந்த அந்தந்த பொருளால வருகின்ற துன்பம் உனக்கு வராது அப்படின்னு அது இன்னைக்கு பொருந்துங்க. ஸோ வள்ளுவர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அந்த விஷயம் கூட இன்னைக்கு நமக்கு சால பொருத்தம், சால பொருந்துகிறது. அது மாதிரி வந்து புத்தகங்கள் கூட வந்து ஒருத்தர் வந்து யூடியூப்ல இருந்து பேட்டி எடுத்துட்டு இருந்தாரு. அவர் என்கிட்ட கேட்டாரு, ஏன் வந்து புத்தகம் படிக்கணும், இன்னைக்குதான் வந்து எல்லாமே வந்து யூடியூப்ல எல்லாமே கிடைக்குது, அப்புறம் ஏன் நான் வந்து புத்தகம் படிக்கணும் அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் புத்தகம்ன்றது வந்து மனசுக்கு தெரியும். நான் வந்து பாலகுமாரனோட பயங்கரமான ஒவ்வொரு புத்தகத்தையும் வந்து ஒரு 10 ரூபா வாசிச்சிருக்கேன் நான். அந்த மாதிரி வந்து புத்தகம் ஏன் படிக்கிறேன் அப்படின்னா, அந்த புத்தகத்தை படிக்கிறப்ப வந்து கண்ணீரை கொட்டுங்க எனக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு உருக்கம், ஒரு நெருக்கம் வந்து இந்த இணையத்தில் இருக்கிற புத்தகங்கள் படிக்கலாம் வராது. ஸோ ஃபிசிக்கல் காப்பி, எப்போ நம்ம வந்து ஃபிசிக்கலாக ஒரு காப்பி, ஒரு புக்கை நம்ம கையில் எடுக்கிறப்ப தான் வந்து அந்த புத்தகத்தோட அருமை, அந்த நெருக்கம், மனசோட வந்து மனவிட்டு பேசக்கூடிய அந்த ஒரு நெருக்கம் வேற எங்கேயுமே இருக்காதுங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு புத்தகத்தை வந்து ஏன் இந்த புத்தக திருவிழா வருது, அதை வந்து எல்லா புத்தகமுமே நெட்டில் கிடைக்குது, அப்புறம் இதுக்கு தனியாக ஒரு புத்தக திருவிழா கேட்டிங்கன்னா எந்த ஒரு புத்தகமுமே வந்து நமக்கு வந்து பக்கத்தில் வச்சுட்டோம்னா அதோட நெருக்கம், நமக்கு எப்பெல்லாம் மனசு சோர்வாக இருக்கோ அப்பெல்லாம் அந்த புத்தகம் எடுத்து ஒரு திருப்பி பார்த்து வச்சுங்க, அது வந்து அவ்வளோ ஒரு இருக்கும். ஏன்னா அந்த ஷிவ் கரண் சொல்லி ஒரு ரைட்டர் இருப்பார், அவர் சொன்னதாங்க, great men won't do the different things, they do the things differently. இது வந்து ஒரு பெரிய மனுஷன்ற வந்து வேற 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 விஷயங்கள் செய்யறது இல்லை, ஒரே விஷயத்த வேற மாதிரி செய்யலாம் அப்படின்றது. ஸோ இது வந்து என் தலையில ரொம்ப நாள் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து எங்க அப்பா தான் நான் சொல்லிட்டே இருப்பேன். ஸோ இது மாதிரி புத்தகங்கள் வந்து நமக்கு எப்பெல்லாம் வந்து டவுனாக இருக்குமோ, எப்பெல்லாம் நம்ம மனசு வந்து சங்கடப்படுதோ, எப்பெல்லாம் நமக்கு கவலையாக இருக்குமோ, அப்பெல்லாம் நம்ம புத்தகங்கள் எடுத்து படிக்கிறப்ப தான் அந்த அந்த புத்தகத்துல எழுதப்பட்ட விஷயங்கள் நமக்கு புரியுங்க. ஸோ அந்த விஷயங்களை உள்வாங்கி அதை நம்ம அசைப்பட அசைப்பட நம்ம வாழ்வு சிறக்கும், நம்ம வாழ்வு நல்லா இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.